This could be us. So back to what I was saying. Could be us.
அண்ணா எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க வியாபாரத்துக்கு?
8 மாடு.
8 மாடுங்களா? ஒரு 4 மாடு கொடுத்துட்டீங்களா? இப்போ இந்த மாடு பெரிய மாடு எப்படிண்ணா விலை சொல்கிறீங்க?
இது 1.50 சொல்லுதுண்ணா.
1.50ங்களா? இப்போ எத்தனை மாதம்ண்ணா சனியாக இருக்கும்?
8.5 மாதம், இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும். இப்போ போட்டால் எத்தனாவதுண்ணா கன்று?
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று. உங்களை கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமாண்ணா? நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
99 இன்னொரு 9
99 9 49 60 626.
49 60 626.
நமக்கு எந்த ஊர்ண்ணா?
கடத்தூர்.
கடத்தூர். இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு இருக்கும்?
எப்பவுமே 10 மாடு இருக்கும்.
எப்பயுமே வீட்டாண்ட 10 மாடு இருக்கும். ஸோ வீட்டாண்ட வந்தால் சென்னை மாடுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி எத்தனை மேக்ஸிமம் எத்தனை மாடு வியாபாரத்துக்கு இங்கே கொண்டு வரீங்க இந்த சந்தைக்கு?
வியாபாரத்துக்கு வாரம் 10 மாடு வரும்.
எப்பயுமே 10 வாரம் 10 கொண்டு வந்துடுவீங்க. இப்போ என்னென்ன ஜாதியில் நம்மக்கிட்ட கிடைக்கும்?
ஜெர்சி, HF.
Jersey, HF இது ரெண்டு தான். இப்போ இந்த மாதிரி மாடெலாம் பால் எப்படின்னா கறக்கும்?
25லேருந்து ஒரு 30 லிட்டரு கறக்கணும்.
30 லிட்டர் கறக்கும். சாதாரணமாக 30 லிட்டர் கறக்குங்களா?
இப்போ கொடுத்ததெல்லாம் ரேட்டு பரவாயில்லைங்களா? ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த மாடு எப்படிண்ணா விலை வரும்?
இதுங்களா?
ஆ, 85ங்களா?
அது 85,000 சொல்லுதுங்க.
இப்போ அது எத்தனாவது கண்ணா போட்டால்?
அது ரெண்டாவது இருக்குண்ணா. அதுவும் 6 பல்லு.
ரெண்டாவது ஈத்து. பல்லு எப்படிண்ணா இருக்குது? 6 பல்லு. அது ஆவரேஜாக பால் எப்படிண்ணா வரும்?
அது ஒரு 15 லிட்டரு வரும்.
15 லிட்டர் வரும். அது கம்மி பண்ணி கொடுக்கலாங்களா?
ஒரு 75,000 முன்ன பின்ன.
ஒரு 75,000 பண்ணி கொடுக்கலாம். ஸோ எந்த நாள் வந்தால் வீட்டாண்ட பார்க்கலாங்க மாடெல்லாம்?
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாள் வந்தால்
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்தால் மாடுங்க நிறைய மாடு வீட்டாண்ட பார்க்கலாம். நீங்கள் சென மாடு வாங்கணும் அப்படின்னா ஸோ இவங்ககிட்ட வந்து கடத்தூரில் போய் பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குற வீடியோக்களை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய மாடு நல்லா பெரிய மாடாகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்க்கும்போதே தெரியும், இந்த மாடு எல்லாமே அவர் தாங்க. குறைஞ்சது ஒரு 10-15 மாடு இருக்குங்களாம் வீட்டாண்ட. ஸோ விலையை வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாருங்க. அவர் மாதிரி இந்த இதெல்லாம் ஒரு 75 ரூபா சொல்கிறாரு. இந்த மாதிரி தாங்க 1.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதுவுமே அவர் தாங்க மாடு. இது பார்த்துட்டு இருக்காங்க. இது எப்படி விலை சொல்கிறீங்க?
85,000, 88.
55 88 சொல்கிறீங்களா? இப்போ எத்தனை மாதங்க சனி ஆகுது?
8 மாதம் ஆகுது.
8 மாதம் சனியாக இருக்குங்களா? பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஒன்றும் வைக்கல.
இன்னும் வைக்கல பல்லு. இப்போ கிடாரி நல்லா இருக்கு பாருங்க. இதுக்கு செனை மாடு தான், 8 மாதம் செனை ஆகுதுங்களா? என்ன விலை வந்தானே கொடுப்பீங்க? என்ன விலை இருந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
வாங்கலாம்.
ஆ,
அதெல்லாம் ஓனர் பாரு, அங்கே நிற்கிறாரு பார்.
அவர் தான் ஓனருங்களா? Okay okay. எத்தனை மாடு நான் கொண்டு வந்தாங்க?
நாங்கள் 3 குடம் தான், 2 வித்தட்டம் 1 நிற்கிது.
குட்டி என்னப்பா?
இல்லை இல்லை, நான் வீடியோ எடுக்கிறேன். என்ன கொண்டு வந்தீங்க?
4 மாடு கொண்டு வந்தேன்.
4 மாடுங்களா? கொடுத்துட்டீங்களா?
3 வித்தட்ட.
3 வித்துட்டீங்க. ரேட்டு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, ரேட்டெல்லாம் மாடு கம்மி தான்.
நமக்கு எந்த ஊர்ண்ணா? மாடு ரேட்டு கம்மி தான். அப்படின்னா இப்போ வாங்குறவங்க வாங்கலாம்.
ஆ வாங்குறோம் வாங்கலாம்.
என்ன ரேட்லேருந்து நம்மக்கிட்ட கிடைக்கும் மாடுங்க?
ஆ என்கிட்ட 30 ரூபாயிலேருந்து 1 1 1.10 வரைக்கும் கிடைக்கும்.
என்ன ரேட்லேருந்து கிடைக்கும்? 30 ரூபாயிலேருந்து.
குட்டி இன்னும் ஒன்று நிற்கிது. வா வா.
இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு கொண்டு வருவீங்க?
அதெல்லாம் கிடைக்கிற மாதிரி வியாபாரத்தை பொறுத்து.
கிடைக்கிற மாதிரி மேக்ஸிமம் ஒரு 5 10.
ஓ, நாங்கள் குந்தாரப்பள்ளி இங்கே எல்லாமே போவோங்க. வீட்டானே விற்கும்.
நமக்கு எந்த ஊர்ண்ணா?
இங்கே பேரள்ளி.
பேரள்ளி. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா? ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
போட்டுங்க.
சொல்லுங்கள் number.
97 51 22 72 33.
975122 72 33. உங்களை கான்டாக்ட் பண்ணால் வந்து சென்னை மாடுங்க எல்லாமே கிடைக்கும்.
கிடைக்கும்.
என்னென்ன ஜாதியில் கிடைக்கும் நம்மக்கிட்ட?
ஜெர்சி கிடைக்கும், HF கிடைக்கும், ஆல் பிளாக் கிடைக்கும், எல்லா வெரைட்டியும் கிடைக்கும்.
ஜெர்சி, ஆல் பிளாக்கு எல்லாமே எல்லாமே. இப்போ இது என்ன விலை வந்தால் ஃபைனலாக கொடுப்பீங்க?
85,000 வந்தால் கொடுப்போம்.
85,000 ஃபைனலாக. ஆவரேஜாக பால் எப்படிண்ணா கறக்கும்?
ஆவரேஜாக ஒரு 15 லிட்டர் வரும்.
15 லிட்டர் தலசங்கன்லேயே
மிச்சம் கம்மியாக வரலாம், மிச்சமாக வரலாம், கம்மியாக வரலாம்.
ஒரு 15 லிட்டர் முன்ன பண்ண கேரண்டியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது.
ஓகே ஓகே, யாராலையும் சொல்ல முடியாது, கறந்து பார்த்தா தான் தெரியும்.
அது போடுற தீனியை பொறுத்து.
இப்போ வீட்டான் வரணும், என்றைக்குண்ணா வரணும்?
எப்போனாலும் வரலாம்.
மாடு எப்போனாலும் ஃபோன் பண்ணிவிட்டு எப்போனாலும் வீட்டான் வரலாம்.
ஃபோன் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலும் வரலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ரேட்டு தாங்க கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க. இது 85,000. நேரில் பார்த்து பேசுனா அப்படி சொல்லுவாங்க, வீடியோக்காக அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரிலைங்க. நல்லா இருக்குங்க, ஒரு அளவான மாடுங்க. வீட்டுக்கு ரொம்ப பெரிய மாடுலாம் சொல்ல முடியாதுங்க, அளவான மாடு. சரி,
அதான் ஆயிடுச்சு.
90,000மா?
ఇంకోటి పట్టుకొస్తాను. నేను పోతున్నప్పుడు చేయాలి. లేదంటే లోపల పెట్టేస్తావా? లోపల వేసుకో.
இந்த மாடை விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
இன்னும் போய் சொல்லுதுங்க.
1.50ங்களா? இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
சென 9 மாதம் நடக்குது.
9 மாதம் நடக்குது. பால் எப்படின்னா வரும் இது?
பால்லாம் 20 கறக்கும்.
20 லிட்டர் பால் கறக்கும். இப்போ எத்தனாவது கண்ணை போட்டால்?
கலசம்
தலசங்கண்ணு தாங்களா? உங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்குமாண்ணா? சொல்லுங்கள் நம்பர் அப்படியே.
88 83 60 41 50.
88 83 60 41 50. நமக்கு எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் வந்து புளியரை.
புளிக்கரைங்களா? இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு வாங்குவீங்க?
கிடைக்கிற மாதிரி இன்னைக்கு 5 குணம் வந்துச்சு.
கிடைக்கிற மாதிரி 5.
ஊட்டம் 5 குணம் இருக்குது.
இன்னும் வீட்டாண்டே இருக்குங்களா? என்றைக்கு வந்தால் நான் மாடு பார்க்கலாம் வீட்டாண்ட?
பார்க்கலாம்.
என்றைக்கு வந்தாலும் பார்க்கலாங்களா? இந்த மாடு என்ன விலைன்னா பண்ணி கொடுக்கலாம் ஃபைனலாக?
40 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
1.40 வந்தால் கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபார்முக்காக இந்த மாதிரி பெரிய மாடுங்களாம் வாங்கணும் அப்படின்னா இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 1.40 வந்து ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.